ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வர முடியல, ஒன் வீக் கழிச்சு தான் லைவ்.
கன்னியாகுமரி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல, அது என்ன ஆச்சுன்னா ஆன்லைனில் டிக்கெட் போடலான்னு பார்த்தோம். அது மொபைல்லேயும் இதுவாகலை. அதாவது என்ன ஆகுதுன்னா லாகின் ஆகுது, பட் ஆனால் டிக்கெட் புக் ஆகலை. ஸோ ஃப்ரெண்டு மூலமாக ஃப்ரெண்டுக்கிட்ட ட்ரை பண்ணோம்.
எத்தனை பேர்த்திட்ட ட்ரை பண்ணியிருக்கு, கிடைக்கல.
ஃப்ரெண்டும் சிஸ்டர்லலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆகலை. அதனால் லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன், சரி இந்த டிக்கெட்லாம் போட்டு தருவாங்களே அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஆன்லைன் டிக்கெட் போட்டுடலான்னு பிளான் பண்ணி வந்திருக்கோம்.
ப்ரோசிங் சென்டர் வந்திருக்கோம்.
ப்ரோசிங் சென்டர் வந்திருக்கோம்.
நம்ம வந்து
இன்னும் அவங்களும் ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆனால் அங்கே இருக்கிற லைனை பார்த்தா நாளைக்கெல்லாம் போய் நின்று போய் டிக்கெட் எடுத்து நாங்கள் கண்ணாடி பாலம் பார்ப்போமான்றது ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமா, தெரியல. நாங்க கன்னியாகுமரி போய் அதெல்லாம் வீடியோ எடுத்து எடுத்து வரும். ஓகேவா?
ஸோ அதனால தான் இப்போவே டிக்கெட் எடுத்துடலான்றதுக்காக ஆன்லைன் இதுக்கு ப்ரௌசிங் சென்டர் வந்திருக்கோம். இதுமாட்டு தான் உள்ளே போய் பார்க்கணும். உள்ளே போய் பார்த்து அவங்க ஓகே எடுத்துடலான்னு சொன்னாங்கன்னா எடுத்துருவோம்.
பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
எடுத்துட்டு தான் பார்க்கணும். ஓகே, பாய் பாய். இல்லை, வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரௌசிங் சென்டர்லேயும் இல்லை, நாளைக்கு போனால் லைனில் தான். எத்தனை பேருக்கு பின்னாடி நிற்க போகிறோன்னு தெரில. நாங்கள் போய் பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்னு தெரில. இதில் வேற என் பசங்களெல்லாம் வேற கூட்டு போகிறேன், என்ன வழி ஆக போகிறேன்னு தெரியல.
அதனால வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாங்க ரொம்ப ஆசைப்பட்டது நிறைவேறுதா இல்லையான்னு.
ஆ எப்படி போனோமா? ம் ஓகே.
வாங்க போலாம். ஹாய், கன்னியாகுமரி வந்தாச்சு. கனி வரவேற்கிறது நம்மளை. Welcome to Kanyakumari. வந்துட்டோம். உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க என் கூடவே நீங்களும். சாப்பிட்டோம் காலையில. நீங்க சாப்பிட்டீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க மறக்காமல்.
ஒரு கண்ணாடி போல போகணும்.
நார்மல் கூட்டம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. இங்கே போய் டிக்கெட் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இதுல போய் பார்க்கலாம். எவ்வளவு நேரம் லைன்ல நிக்கிறோம், பாப்போமா பார்க்க மாட்டோமா? கூடவே வாங்க நீங்களும். ஹாய், நாங்க போயிட்டு இப்பதான் டிக்கெட் எடுக்க போறோம். தெம்பா இருக்கணும்ன்றதுக்காண்டி பாத்தீங்களா பதநீர், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க எவ்வளோ வெயில் அடிக்குது. இதுல போயிட்டு லைன்ல நிக்க போறோம். கண்ணாடி பால பாலம் போட்டிங் போறதுக்காண்டி லைன் எங்கேயோ நிக்குது. எடுக்கிறோம் போயிட்டு நின்று.
இதோ நிற்கிறாங்க உங்க சிவா கன்னித்தாய். பாவம் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க போல.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
லைன் எவ்வளோ நேரம் போகும்னு தெரில. ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. வெயில் வேற செம்மையா அடிக்குது. ம் ம் என்ன குடிக்கிறாங்கன்னு தெரியுதா? ம் பனம் கல்லு அப்படின்னு நினைக்காதீங்க. பதநீர் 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 குடிக்கிறாங்க. நாங்கள் நிற்கிற லைன் பக்கத்தில் ஃபுல்லாக இந்த மாதிரி கடை இருக்குது. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ம் அதுவும் முக்கால்வாசி பொருள் உட்டில் செஞ்சதே நிறையா இருக்குது. அது அதுக்கப்புறமா இந்த சிப்பியில் செய்கிறது. ம் சரி, அதான் ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடி பாலம் திருவள்ளுவர் சிலைலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பர்ச்சேஸ் எதனா பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது போய் பார்த்த பிறகு தான் தெரியும். இங்கே பாருங்க, நம்ம ஸ்டிக்கு ஸ்டிக்கு கூட உட்டில் இருக்கு பாருங்க, நல்லா தான் இருக்கு. உங்க சிவா கனி தாய் வெயில்ல எப்படி காயிறாங்கன்னு பாத்துக்கோங்க.
பாருங்க, வெயில் வெயில் வெந்து போகுது. கிட்ட நெருங்கிட்டோம், கிட்ட நெருங்கிட்டோம்.
டிக்கெட்டுக்கு கிட்ட கிட்ட போறோம். இன்னும் ஒரு நூறு பேர் இருப்பாங்க போல, நூறு பேர் கிட்ட இருப்பாங்க.
டிக்கெட் வந்து ஆ ஒருத்தருக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட போய் போக போறோம்.
செவன்டி ருபீஸ் டிக்கெட்டு தான் போலான்னு பார்த்தோம். ஆனா அதோட அங்க இருந்து ஓ தெரியுதா, அவ்வளோ லாங் இருக்குது. இதுல நின்னாங்கன்னா உங்க சிவா ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்கன்றதுக்காக ஆஹ் இதுவே வெயில்ல காஞ்சி கருவாடை தான் போறோம்.
இதுவே டயர்ட் ஆயிட்டேன். சூடா சுடு கொதிக்குது.
ம் நீ எப்போ போய் பார்க்கலாம்.
போட்டிங் போட்டிங் போலாம் வாங்க.
நான் டிக்கெட் எடுத்துட்டு போட்டிங் போறப்போ மறுபடியும் வீடியோ ஆன் பண்றேன்னா. இங்க இருந்து பாக்குறப்ப கடல் தெரியுது. அண்ணா கேமரால தெரியல, தெரியுதா? கடல் கிட்ட வந்துட்டோம். இன்னும் போட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிட்டு டிக்கெட் எடுத்துருவோம். டிக்கெட் எடுத்துட்டு உடனே கிளம்ப வேண்டியதான். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு பார்த்தா எங்களை இந்த போட்டிங் ஏரியா சப்ஸ்கிரைப் பண்ணுது. எப்படின்னு சொல்றேன்னா, கிட்ட வந்துட்டோம்னு நினைச்சோம். இவ்வளோ நேரம் நின்று தான் கியூ லாங்கா நிக்குதுன்னு பார்த்தா இப்போ இங்க வந்த பிறகு மறுபடி பாருங்களேன் எவ்வளோ தூரம் லைன் நிக்குதுன்ட்டு.
பார்த்தா
இப்போதான் இந்த போர்டே என்டர் ஆகிறோம். போர்டு என்டர் ஆயிட்டு அதுக்கப்புறம் போகுது கியூ இன்னும் நிறைய போகுது. அதுவே இருக்கும் போல ஒரு கிலோமீட்டரு. ம் இது இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருந்ததுன்னா நான் எப்போ டிக்கெட் எடுத்து நான் எப்போ போட்டிங் போய் வரலையே. ஆ போயிருவோமா ஒரு பன்னெண்டு மணிக்காச்சு.
டிக்கெட்டை வாங்கிட்டு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியல.
ஆமா, சொன்ன மாதிரி போட்டிங்ல எப்போ ஏத்துறாங்கன்னு தெரில. அதெல்லாம் வாங்கிட்டு தான் பார்க்குறோம். பார்க்கலாம், நேரில் போய் பா அப்படி இப்படின்னு போட்டு கிட்ட வரோம். போட்டு ஏற போறோம். திருவள்ளுவர் சிலையை பார்க்க போகிறோம்.
கண்ணாடி பாலம் பார்க்க
ஆ கண்ணாடி பாலம் பார்க்க போகிறோம்.
ஆன்ல இருக்கு.
ஆ போயிட்டே இருக்கிறோம். இதான் நம்ம போற போட்டு. ம்
டக்குனு இது காட்டு.
வராங்களா? ஆ, போட்டு கிட்ட வந்துட்டோம். ஏய், இது ஏசிமா, அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் நம்ம போற போட்டு போல. ஆ,
இங்கேயும் வந்து லேடிஸ் லைன் தனியா இருக்கு.
லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு உட்காந்துட்டாங்க கன்னித்தாய் அவர்கள். போட்டு தான்.
எப்படியோ போட்டிங் முடிச்சு வந்துட்டோம். போட்டிங் உள்ள போட்டோ வீடியோ அலோடு இல்லை. செம்ம வெயில். இப்போ இது மேலதான் போக போறோம். இங்க பாத்தீங்களா, இதுல குட்டி குட்டி மீன் இருக்கு.
மீன் பார்த்ததே இல்லையா? கடலே கடலே பக்கத்துல
அது மேலதான் போக போறோம். இது மேல சப்பல் போட்டு போக கூடாதாம். பாருங்க எவ்வளவு வெயில். சப்பல்லாம் கலட்டிரணுமா? கண்ணாடி பாலத்தில் சப்பல் அளவு கிடையாது. விவேகானந்தர் செல்ல போறோமா இப்போ? கால் சூடு தெரியாம இருக்கு. இந்த ஒயிட் கலர்லயே நடந்தா கால் சுடாதான். நானே ரொம்ப பயந்தேன். நான் முத முறையா போட்டிங் வந்திருக்கேன் கன்னியாகுமரி. செம்ம ஹாப்பி. தண்ணி குடிக்கலான்னு வந்தோங்க. தண்ணி நல்லாக இல்லை, எனக்கு ஒத்துக்காது போல. இதுதான் விவேகானந்தர் மண்டபமா. முதல் முறையா வந்திருக்கேன் தூத்துக்குடி ஊர்ல இருந்து கன்னியாகுமரி. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது உள்ள போலாம்.
விவேகானந்தர் மண்டபம் வந்துட்டோம். வந்துட்டு அப்படியே கடலை சுத்தி பாக்குறாங்க சிவா கன்னித்தாயெல்லாம். இத பாருங்க, நம்ம குரூப் எல்லாம் இங்கே தான் நிக்குது. ம் எல்லாம் இந்த வியூ பக்கவா இருக்குது. அப்படியே எல்லாரும் வந்து பார்க்கலாம். கடலோட வியூ பார்த்துக்குங்க. இருக்கா சூப்பரா. சன்ரைஸா இது சன்செட்டாமா? இது
சன்ரைஸ்.
சன்ரைஸ் ஆகுறது இங்கேருந்து இது பண்ணலான்ற மாதிரி அதோட மேப் போட்டிருக்காங்க. அதை விட்டு அங்கே ஒரு இது இருக்கு. கடல் சூப்பரா இருக்கு. நாங்க வந்துட்டோம், இங்க வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
இப்போ வந்து கண்ணாடி பாலம் பார்க்க போறோம். நைட்ல தான் வந்து நல்லா இருக்குமா, லைட்லாம் எரியுமா. நாங்க வந்து நல்லா உச்சி வெயில்ல வந்துட்டோம்.
ரொம்ப நாள் கழிச்சு டூர். இது உள்ள நிறைய மீன் இருக்கு, தண்ணி இருக்கு. பயமா இருக்கு. போன கீழே கீழே போட்டேன், அம்பிடுத்தேன். டியூ கூட கட்டி முடிக்கல. ஒரு சில இடங்கள்ல வந்து வீடியோ உள்ள வந்து போனே எடுக்க கூடாது, அலௌடு கிடையாது அப்படி சொல்லிட்டாங்க. அதனால எடுக்கல. இப்போ நம்ம நடக்க போறதுதான் கண்ணாடி பாலம். பாத்தீங்களா? கால் சூடா சூடு தெரியாம இருக்கும் இதுல நடந்தா. எல்லாரும் கீழே பாருங்க. நல்லா இருக்குல்ல? பயமா தான் இருக்கு.
ஏ ஜோதி கீழே பாரு தண்ணி.
என்ன எடுங்க.
இல்ல கீழே தண்ணி.
ஒவ்வொரு காலும் எடுத்து வைக்கிறப்பவே பயமா இருக்கு. உடஞ்சு கிடஞ்சு கீழே விட்டுட்டோம்னா. நல்லா இருக்கு. அடுத்ததுதான் நம்ம வந்து திருவள்ளுவர் சிலைக்கு போக போறோம். அது போறதுக்கு அது தனியா டிக்கெட். வாங்க போ பார்க்கலாம்.
திருவள்ளுவர் சிலை மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். ஓகேவா? வந்துட்டோம், மேல வந்துட்டோம். கடல் காத்து நல்லா அடிக்குது, தலையெல்லாம் பரட்டி விடுது. மேல ஏறுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
எவ்வளோ ஸ்டெப்பு!
ஐயோ என்ன போடுறாங்கப்பா, செய்யறாங்க.
அதுவே முடியல முடியல முடியல. ஒரு மூச்சு லைன்ல நின்னுட்டு
குனிஞ்சிட்டு போகணுமா?
குடிச்சிட்டு போறோமா? ஆஹ்
முடிஞ்சு முடிஞ்சு.
அப்பா இப்பதான் வெளியே வருது. வந்துட்டோம். ம் செம காத்தடிக்குது. ஆ, எல்லாரும் காத்துல பறந்துடுற மாதிரி இருக்கு. அப்படி இப்படின்னு திருவள்ளூர் ஸ்டாச்சு வந்துட்டோம். கந்தை இங்க பாருமா, அப்படியே வாங்க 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 வாங்க. தெரியுதா? தெரியல. மேல கவர் ஆகலாமா?
அதான் கவர் ஆகல.
கொசுறு மாதிரி இருக்கும். அதுதான் கரெக்டா வரும் போல. பாத்துக்கங்க, இவ்வளவு பெரிய சிலை இந்த அளவுக்கு.
நாங்க குட்டியோண்டா இருக்கிறோம்.
ஆஹ் அப்போ சுனாமில எப்படி எவ்வளவு பெரிய அலை வந்திருக்கு பாத்துக்கங்க. நம்ம நின்னு பாக்குறப்ப அப்படியே மேலதான் தெரியல, அவங்க முகம் தெரியவே இல்லை.
தெரியல, அவங்க முகம் தெரியல தெரியல. தூரமா நின்னு பாக்கும்போது தான் தெரியுது.
ஆஹ்
பெரியம்மா கொஞ்சம் இந்த பிச்சை போடுற கிளாஸ் பிச்சை போடுற
ஒவ்வொரு காலும் எடுத்து வைக்கிறப்ப பயமா இருக்கு. வழுக்கி எடுத்து கீழே விட்டுட்டோம்னா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
திருவள்ளூர் சிலையில இருந்து கண்ணாடி பாலத்தோட வியூ பாருங்க, இப்போ நல்லா இருக்கும் பாருங்க. நம்ம கன்னித்தாய் ஆஹ் இங்க நிக்கிறாங்க.
நைட் டைம்ல சூப்பரா இருக்கும்.
அந்த பேக் சைடு பாத்தீங்களா? அந்த லைன்ல வர்றது எல்லாம் கண்ணாடி பாலத்தோட வியூ தான். நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க.
எல்லாரும் வந்து பாருங்க.
ம் இங்க இருந்து கடலோட வியூ பாருங்க, சூப்பரா இருக்குது.
ஹாய், எல்லா இடமும் சுத்தி பார்த்து டயர்ட் ஆயிட்டோம். உள்ள வந்து ஒரு கடை கூட இல்லை, தண்ணி கூட இல்லை. பசி வேற, ரொம்பவே பசியா இருக்கு. வெளி இனிமே வந்து ஆஹ் காத்து ஓவரா இருக்கா, காதுல அடைச்ச மாதிரி இருக்குது.
காதெல்லாம் அடைக்குது.
இனிமே வந்து போட்டிங்ல போய் வெளியில போய் அதுக்கப்புறமா தான் போயிட்டு கார்ல. என்ன சாதம் இருக்கு? என்ன சாதம் இருக்கு?
சாதம்.
புளி சாதம்.
ஆஹ் புள்ளி சாதம் இருக்குது. அதை போயிட்டு சாப்பிட போறோம். உட்காந்துருக்கோம். ரொம்ப தூரம் நடந்தோமா, கால் வலிக்குது. இவ்வளோ எல்லா இடமும் எங்க கூட நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகே, ரொம்ப வந்து கூட்டம் ஜாஸ்தி தான். டிக்கெட்லாம் எடுக்கணும்னா வந்து ரொம்ப நேரம் வந்து கியூல நின்று, அந்த டிக்கெட்டை எடுத்த பிறகு எவ்வளோ நேரம் வந்து கியூல நின்று
முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிருங்க. யாரும் எங்களை மாதிரி கஷ்டப்படாதீங்க. அது பேரு கூட Tamil shipping online booking. So முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வாங்க, புக் பண்ணிட்டு வாங்க, புக் பண்ணிட்டு வாங்க.
வந்தா கொஞ்ச நேரத்துல உள்ள வந்து பாத்திரலாம். நான் எங்களை மாதிரி கஷ்டப்படாதீங்க. நாங்க எவ்வளோ நேரம் நின்று, இவ்வளோ நேரம் வெயில்லனாலும் நின்று வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சரி, நாங்களும் போயிட்டு சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிடுங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோல சந்திக்கலாம். போன கூட பிடிக்க முடியல, காத்துல ஆடுது. ஓகே பாய்.
சரி, நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு பீச்ல.
நாளைக்கு பீச்ல தான் மறுபடியும். ஓகேவா? மறக்காம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. Okay bye.